Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மோகன், சென்னை தாம்பரம் அடுத்த மணிமங்கலத்தை சேர்ந்தவர் பிரேம்குமார். இவரும் இவருடைய மனைவி மஞ்சுளாவும் இருவரும் காதலித்து கடந்த 8 மாதங்களுக்கு முன்னர் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில்தான் இந்த துயர சம்பவமானது தற்போது நடைபெற்றுள்ளது. ஏற்கனவே இருவரும் காதலித்து திருமணம் செய்தாலும் அடிக்கடி மாமியாருடன் ஏற்பட்ட தகராறின் காரணமாக இருவரும் தற்போது சில மாதங்களாக அதே பகுதியில் வாடகை வீட்டை எடுத்து வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தன்னுடைய நகைகள் 15 பவுன் நகைகளை மாமியார் தனது அவருடைய மகளுக்கு கொடுத்து விட்டதாகவும் இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று தினம் மஞ்சுளா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு தற்போது கொண்டு வரப்பட்டு பிரேத பரிசோதனைக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது மஞ்சுளாவின் உறவினர்கள் குரோம்பேட்டை GST சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கல்யாண திருமணம் நடந்ததிலிருந்து தனது மகள் மாமியாரால் கடுமையான கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதாகவும் இது தற்கொலை அல்ல கொலை என கூறி போலீசார் அவருடைய கணவர் பிரேம்குமாரையும் அவருடைய தாயார் சித்ராவையும் கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். போலீசார் தற்போது சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சாலை மறியலை கைவிட்டுள்ளனர். தொடர்ச்சியாக இது குறித்து வழக்கு பதிவு செய்தும் RTO விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி அப்துல் காதர்.